விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழித்தகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப் பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல்வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடி தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் இரண்டாவது லீலா காண்டம். 2. சிந்தாமணி விநாயகரின் அவதாரமும் கணராஜன் கதையும். தொடர்ச்சி. ஒரு நாள் அவன் தன் பெற்றோர்களிடம் விடைபெற்று வனாந்தரத்திற்குச் சென்று ஒரு தடாகக் கரையில் வந்தமர்ந்து சிந்தையிலும் செயலிலும் சிவபிரானை வழிபட்டு 1000 வருஷ காலம் தவம் செய்தான். பிறகு ஒற்றைக் காலில் நின்று நீரை மட்டும் உண்டு 30 வருஷ காலம் வெறும் காற்றை மட்டும் உணவாகக் கொண்டு 10 வருஷ காலமும் எவ்வித புசிப்புமின்றி 10 வருஷ காலமும் அதி தீவிரமான தவம் செய்தான். அவன் தவம் செய்து வந்த இடமான தடாகக் கரையில் எப்போதும் தென்றல் காற்றே வீசியது. சூரியன் கொளுத்தாமலும் மழை அதிகமாகப் பெய்யாமலும் மிதமாகவே இருந்து வந்தது. வன விலங்குகளும் கானகத்துப் பறவைகளும் பகையில்லாமல் நட்புறவே பூண்டிருந்தன. ஆனாலும் கணன் இயற்றும் அதி உக்கிரமான தவாக்கினியிலிருந்து சூடு பரவி தெய்வலோகம் எங்கும் கொளுத்தியது. அந்த அனலை சகிக்க முடியாத தேவர்கள் கைலாய பர்வதத்தை அடைந்து சிவபெருமானிடம் சரணடைந்தார்கள். கங்காதரரே, பூலோகத்தில் யாரோ ஒருவன் ஒற்றைக் காலில் நின்று ஜபமாலையோடு பஞ்சாட்சர மந்திரம் ஜபித்து தங்களை தியானம் செய்து கொண்டு அதி உக்கிரமாக தபஸ் செய்கிறான். அவனிடமிருந்து பிறந்த தவாக்கினி சொர்க்கலோகம் எங்கும் பாய்ந்து எங்களை எல்லாம் வாட்டுகிறது. எங்களை காத்தருள வேண்டும் என்று தேவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இறைஞ்சினார்கள். தேவர்களுக்கு அபயம் கொடுத்த சிவபெருமான் உமா மகேஸ்வரியோடு ரிஷப வாகனத்தின் மீது எழுந்தருளி கணனுக்கு எதிரில் காட்சியளித்தார். அவன் விருப்பப்படியே தமது திருவடிகளில் மாறாத பக்தியையும் மூவுலகத்தையும் ஆளத்தக்க ஆற்றலையும் பிரம்மா முதலான தேவர்களாலும் அழிவுறாத ஆயுள் பலத்தையும் மேலும் பல வரங்களையும் தந்தருளி மறைந்தார். பிறகு கணனும் தனது நகரத்தை அடைந்து தன் பெற்றோர்களிடம் தான் சிவனாரிடமிருந்து பெற்ற அற்புத வரங்களைப் பற்றி சொல்லி மகிழ்ந்தான். அதன் பிறகு அவன் தந்தையான அபிஜித் மகாராஜன் தன் குமாரனுக்கு திருமணம் செய்வித்து அரசாட்சியையும் அவன் வசம் ஒப்படைத்துவிட்டு தனது மனைவியோடு நாள்தோறும் சிவபெருமானை பூஜிப்பதிலேயே காலத்தைக் கழிக்கலானான். கணன் ஆட்சிப் பொறுப்பேற்றதும் உலகம் முழுவதும் படையெடுத்துக் கைப்பற்ற வேண்டுமென்ற ஏகாதிபத்திய வேட்கை கொண்டு பிரமதன், கிரந்தன், விசுவசித்து, விசுந்து என்ற தன் நான்கு மந்திரிகளோடும் சூலபாணி, சுலபன் என்னும் தன்னுடைய இரண்டு வீர மைந்தர்களோடும் எண்ணற்ற சேனைகள் புடைசூழ பல திக்குகளிலும் படையெடுத்துச் சென்று தன்னை எதிர்த்து வந்தவர்களையெல்லாம் போரிட்டு வென்று பூவுலகத்திலுள்ள சகல ராஜ்யங்களையும் தன் வசப்படுத்திக் கொண்டான். அடுத்ததாக அவன் தன் யுத்த வெறியோடு பலவிதமான போர்ப் படைகளையும் தேவலோகத்திற்குப் பாய்ந்து சென்று அங்கு கற்பக வனத்தில் இருக்கும் தேவேந்திரனுடைய உச்சைசிரவம் என்கின்ற குதிரையைப் பிடித்து அதன் மீது ஏறியமர்ந்து வெற்றி கோஷமிட்டான். இதைத் தூதுவர்கள் மூலம் கேள்விப்பட்டதும் தேவேந்திரன் ஆ என்று அதிகம் கோபம் கொண்டு தன் வெள்ளை யானையான ஐராவதத்தின் மீது தாவியமர்ந்து வஜ்ராயுதத்தையும் கையில் தாங்கியபடி வெளிப்பட்டு போர் முரசு கொட்டினான். எண்ணற்ற தேவர்கள் சகலவிதமான ஆயுதங்களோடும் கொடிகளோடும் அவனைப் புடைசூழ்ந்து போர் முனைக்குச் சென்றார்கள். அங்கே மிக்க பராக்கிரமத்தோடு கரத்தில் வில்லேந்தி தன் குதிரை மீது கம்பீரமாக அமர்ந்திருக்கும் கணராஜனையும் அவனுடைய சதுரங்கப் படைகளையும் கண்டதும் தேவேந்திரன் சிறிது தயங்கினான். இந்த மகாவீரனோடு யுத்தம் செய்து வெற்றி பெறவும் முடியுமோ என்று மனதிற்குள் நினைத்தவனாக இனிய வார்த்தைகள் பேசி எளிதில் திருப்பி அனுப்பிவிடலாம் என்று தீர்மானித்து, கண மகாராஜனே, குணவானே, வீண் போராட்டம் எதற்கு? என் குதிரையை விட்டுவிடு என்று அவனிடம் கேட்டுக்கொண்டான். அதற்கு கணராஜன் பலமாகச் சிரித்தான். தேவேந்திரா, உன் குதிரையை விட்டுவிடும்படி சொல்லுகிறாயே, உன் யானையை ஐராவதத்தையுமல்லவா நான் இப்போது கைப்பற்ற நினைத்திருக்கின்றேன் என்று அலட்சியமாகக் கூறினான். அதைக் கேட்டதும் இந்திரன் அடங்காக் கோபம் கொந்தளித்து தன் சேனைகளை போரிடுமாறு உத்தரவிட்டான். இரு தரப்பினருக்கும் கடுமையான யுத்தம் மூண்டது. கணராஜனுடைய சேனாதிபதிகளில் ஒரே ஒரு படைத்தலைவனே தேவ சேனைகளை பலமாகத் தாக்கி பின்னிட்டு ஓடச் செய்து விட்டான். அதைக் கண்டதும் இந்திரன் அளவு கடந்த ஆத்திரம் கொண்டவனாக புயலெனச் சீறி தன் ஐராவதத்தை கணராஜனுக்கு நேராகச் செலுத்தி சென்று குலிசம் என்ற ஆயுதத்தினால் அவனுடைய மார்பில் அடித்தான். உடனே கணன் மூச்சிரைத்து விழுந்தான்.
ஆனாலும் சில கணங்களுக்குள் மூர்ச்சை தெளிந்து எழுந்து அவன் மீண்டும் குதிரையின் மீதேறி அதை இந்திரனருகில் வேகமாக ஓட்டி வந்து தன் வீர வாளினால் இந்திரனையும் அவனுடைய குலிச ஆயுதத்தையும் யானையையும் படை வீரர்களையும் அதிகக் கடுமையாகத் தாக்கி முறியடித்தான். அதன் பிறகு இந்திரனும் கணராஜனும் கைகளால் குத்தி மல்யுத்தம் புரியலானார்கள். அப்போது கணராஜன் இந்திரனுடைய தலையில் இரத்தம் பெருகும்படியாக ஓங்கிக் குத்தினான். அதனால் இந்திரன் தளர்வுற்று தோல்வியுற்று முகம் வாடி அவமானத்தோடு தலை குவிந்து உட்கார்ந்து விட்டான். அவனை கணராஜன் அலட்சியமாக நோக்கி, தேவேந்திரா, கவலைப்படாதே. தேவலோகம் என் ஆணைக்கு உட்பட்டு என் வசமே இருக்கட்டும். உன் தேவலோகத்தை விட இன்னும் எத்தனையோ செல்வ வளங்களை என்னால் அனுபவிக்க முடியும். என் அதிகாரத்திற்குக் கீழ்ப்பட்டு வழக்கம் போலவே அதை நீ நிர்வகித்து வரலாம். அதற்கு மாறாக நீ ஏதாவது நடந்து கொண்டால் அதற்குரிய தண்டனையையும் என்னிடமிருந்து அடைவாய் என்று கூறி மற்ற உலகங்களையும் வென்று வருவதற்காக அங்கிருந்து விரைந்து புறப்பட்டான். தேவலோகத்தை வெற்றி கொண்ட கணன் தங்கள் உலகங்களை நோக்கிப் படையெடுத்து வருவதை அறிந்த பிரம்மாவும் விஷ்ணுவும் மற்றவர்களும் அவனோடு போரிடுவதை விரும்பாமல் அவனை வரவேற்று அவனுடைய ஆணைக்கு உட்பட்டு அரசாள்வதற்குச் சம்மதித்து கப்பமாக காணிக்கைப் பொருட்களையும் பலவித பரிசுப் பொருட்களையும் கொடுத்து அனுப்பி வைத்தார்கள். மூவுலகமும் சென்று தன் ஏகாதிபத்திய முத்திரையை பதித்துவிட்டுத் திரும்பிய கணராஜன் தன் வெற்றி வாகை சூடி திரும்பி வந்த விஷயங்களையெல்லாம் அவர்களிடம் கூறி மகிழ்ந்தான். அவ்வுலகங்களிலிருந்து தான் கொண்டு வந்த பெரு நிதிகளையும் அவர்கள் காலடியில் சமர்ப்பித்து வணங்கினான். அதன் பிறகு அவன் அதி அழகான பெண்கள் பலரை திருமணம் புரிந்து கொண்டு நீதியோடு அரசாட்சி செலுத்தி தேவர்களும் கண்டு வியக்கத்தக்க முறையில் தான தர்மங்களை செய்து இன்பமாக வாழலானான். ஒரு நாள் சில வன வேடர்கள் கணராஜனிடம் பதறி ஓடி வந்து, காட்டில் துஷ்ட மிருகங்கள் அதிகரித்து நாட்டுப் பயிர்களையெல்லாம் நாசம் செய்து மனிதர்களை நடமாட விடாமல் செய்து வருகின்றன என்று முறையிட்டார்கள். அரசனும் மந்திரி பிரதானிகளோடு படை வீரர்களோடும் வேட்டை நாய்களோடும் காட்டிற்குப் புறப்பட்டுச் சென்று அங்குள்ள துஷ்ட மிருகங்களை மிகவும் தீரத்தோடு வேட்டையாடி அழித்தான்.
பிறகு வேட்டையிலிருந்து திரும்பி வரும்போது கணராஜனுக்கு அடக்க முடியாத தாகம் மூண்டுவிட்டது. அதனால் அவன் வழி தவறி இரு கண்களும் மங்கி தன் படை வீரர்களுடன் ஓர் இருண்ட காட்டினுள் ஊடுருவிச் சென்றான். அந்தக் காட்டினுள் வாசனை மிகுந்த மலர் செடி கொடிகளால் சூழப்பெற்ற அதி அழகான ஒரு நந்தவனமும் தெள்ளிய நீருள்ள தடாகம் ஒன்றும் இருப்பதைக் கண்டு மனம் மகிழ்ச்சியுடன் அந்த இடத்தை அடைந்தான். அத்தடாகத்தில் தாகம் தீர்க்கும் மட்டும் தண்ணீர் அருந்தி உடல் களைப்பைப் போக்கிக் கொள்ளும் பொருட்டு நீராடி விட்டு ஒரு மரத்து நிழலில் அமர்ந்து இளைப்பாறினான். அங்கே தென்றல் காற்று வெகு சுகமாக வீசிக்கொண்டிருந்தது. அப்போது அந்த வனத்தில் ஆசிரமம் அமைத்து வசித்து வந்த கபில மகா முனிவருடைய சீடர்களில் ஒருவன் அந்த தடாகத்தில் நீராடச் சென்றான். அவன் மரத்து நிழலில் இளைப்பாறும் கணராஜனையும் அவனது சேனா வீரர்களையும் பார்த்துவிட்டு விரைந்து சென்று அதை பற்றி தன் குருவான கபில முனிவரிடம் கூறினான். உடனே கபில முனிவர் அச்சீடனை அனுப்பி கணராஜனை அழைத்து வரச் செய்தார். சூரியனைப் போல் ஒளிரும் சிந்தாமணியை மார்பில் சூடியுள்ள கபில முனிவரைக் கண்டதும் கணராஜன் களிப்பேருவகை கொண்டு அவருடைய திருவடிகளை பேரன்போடு வணங்கி நின்றான். அவனை கபில மகரிஷி ஓர் ஆசனத்தில் அமரச் செய்து அவனுடைய ஊர் பெயர் முதலான விவரங்களை விசாரித்துத் தெரிந்து கொண்டார். பிறகு முனிவர் மகிழ்ச்சியடைந்தவராக, அரசனே, என் ஆசிரமத்திற்கு வந்தவர்கள் யாரும் பசியுடன் திரும்பிச் சென்றதில்லை. ஆதலால் நீயும் உன் படை வீரர்களும் உணவுண்டு இங்கிருந்து செல்லலாம் என்றார். அதற்கு அரசன் பேருவகையுடன் சம்மதித்தான். உடனே கபில முனிவர் தம் மார்பில் அணிந்திருந்த சிந்தாமணியை தமது கையில் எடுத்து ஓர் ஆசனத்தின் மீது வைத்து பூஜை செய்துவிட்டு, சிந்தாமணியே, என் ஆசிரமத்தை நாடி வந்திருக்கும் அனைவருக்கும் பசியார அறுசுவை உணவுகளோடு பிரமாதமாக விருந்து வைக்க வேண்டும் என்று விண்ணப்பித்தார். உடனே அச்சிந்தாமணியின் சக்தியால் அந்த வனத்தில் பேரழகோடு அதிவினோதமான ஒரு நகரம் உண்டாயிற்று. அந்நகரத்தில் மாட மாளிகைகளும் கூட கோபுரங்களும் வானளாவ எழுப்பிக் காட்சியளித்தன. அரசனுக்கு அவன் படை வீரர்களுக்கும் தேவையான உணவுப் பண்டங்களும் ஒரு சில கணங்களிலேயே தயாராகிவிட்டது. அவற்றைக் கண்டு மகிழ்ந்த கபில முனிவர் அரசனுக்கும் அவன் சேனைகளுக்கும் வயிறார விருந்திட்டு மகிழ்ந்தார்.
கண் இமைக்கும் நேரத்தில் ஒரு நகரத்தையே உண்டாக்கி அளவற்ற படை வீரர்களுக்கும் அமுதம் தயாரித்து அளித்த அந்த சிந்தாமணியின் அதியற்புத சக்தியை கணராஜன் எண்ணி எண்ணி வியந்தான். அதை எப்படியாவது தானே அடைந்துவிட வேண்டும் என்ற பேராவலும் அவன் மனதில் எழுந்தது. உடனே அவன் முனிவரை நோக்கி, சுவாமி, தங்கள் தவ வலிமையாலேயே தாங்கள் நினைத்த காரியமெல்லாம் சாதிக்க வல்லவராக இருக்கும்போது கேட்பதை அளிக்கவல்ல இந்த சிந்தாமணியை தங்களிடம் எதற்காக வைத்திருக்க வேண்டும்? என்னை தங்கள் குமாரனாக பாவித்து அந்த சிந்தாமணியை எனக்கு கொடுத்தருள வேண்டும் என்று வேண்டினான். விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனித பிறவி அடைய வேண்டிய பயன்களையெல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நம. விநாயகர் புராணத்தை தொடர்ந்து கேட்பதற்கு ஆர்கேஎன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானையும் கிளிக் செய்து கொள்ளவும். இந்த பதிவினை அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நாளை அடுத்த பதிவில் சந்திப்போம். ஓம் சக்தி கணபதியே போற்றி.